2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்த இவர்களது எண்ணான 2 எண்ணானது அதிபதி சந்திரன். இவர்களின் இயல்பு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாமா? வீட்டை பூட்டிவிட்டு வெகு தூரம் சென்றபின் மீண்டும் வந்து பூட்டை இழுத்து பார்க்கும் அளவுக்கு சந்தேக குணமுடையவர்கள். அன்பு, அடக்கம், பணிவு, பொறுமை, சகிப்புத்தன்மை என்பவற்றின் பிரதிநிதியாக இவர் இருப்பார். மனம் போன போக்கிலே வாழ்ந்தால் என்ன என எண்ணக்கூடியவர்கள். ஆனாலும் மக்களால் வெகுவாக போற்றப்படுவர். அனைவரையும் அன்பு எனும் ஆயுதத்தால் அடக்கிவிடுவர். உலகம் உருண்டை என்று யாராவது சொன்னால் ஆமாம் அது உண்மைதான் என்பதோடு விடுவதில்லை. அதற்கு மேல் என்ன உள்ளது, வெற்றிடமாக இருந்தால் அது எவ்வளவு தூரம் உள்ளது என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்யும் இயல்பினர். கற்பனை வளம் மிகுந்த கருத்து கருவூலங்கள். இவர்களா இந்த காரியத்தை செய்தார்கள் என பிரமிக்க வைக்கும் அளவுக்கு கடினமான செயல்களையும் சாதாரணமாகச் செய்து விடுவர். கற்பனையில் கோட்டை கட்டி ஒரு அரசாங்கமே நடத்திடுவர். இரவு எவ்வளவு நேரமானாலும் சரி, சொந்த வீட்டிற்கு வந்தால்தான் இவர்களுக்கு நிம்மதி. இறை நம்பிக்கை மிக அதிகம். கண்கள் காந்த சக்தியுடையவை. தியானம், சூட்சுமம், ககன மார்க்கம் என்று பலருக்கும் எட்டாத சமாச்சாரங்களில் ஈடுபடுவர். ஏதேனும் இறை நாமங்களை உச்சரித்துக் கொண்டே இருப்பர். பிறரை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்க மாட்டார்கள். ஒரு புள்ளி கிடைத்தால் போதும், ஒரு பெரிய கோலமே போட்டுவிடுவதில் ஜித்தர்கள். இந்த எண்ணில் பிறந்த நிறைய கலைஞர்களை உலகத் திரையுலகில் காணலாம். பிறருக்கு எப்போதும் ஏதேனும் கருத்துக்களை போதித்துக் கொண்டே இருப்பர். பெரிய திட்டங்களை செயல்படுத்தும் போது 7, 1ஆம் தேதிகளில் பிறந்தவர்களுடன் கூட்டு வைத்துக் கொள்வது சிறப்பாகும். மனோதிடம் குறைந்திருந்தாலும் மகோன்னதமான செயற்கரிய காரியங்களைச் செய்து பேரும் புகழும் பெறுவர். இளம்பராயத்தில் அடையாளம் தெரியாமல் இருப்பவர்கள் கூட மத்தியம வயதில் தேச புகழ் பெறுவர். சினிமா, இசை, வாதம், காவியம், ஓவியம், பத்திரிகைகளுக்கு புதுமையான செய்தி திரட்டுவது, ஆவி, மந்திரம், தந்திரம், மாயாஜாலம் போன்றவற்றில் ஈடுபட்டு பெரும் பொருள் ஈட்டுவர். அவ்வப்போது அழையாவிருந்தாளியாக ஜலதோஷம், தும்மல், இருமல், தலைவலி போன்ற நீர் சம்பந்தமான நண்பர்கள் வந்து செல்வர். அடுத்தவர் மனதை அறிவதில் சமர்த்தர்கள். நல்ல துணை, வீடு, நிலம், வாகனம், பொருளாதார ஏற்றம் படிப்படியாக வந்து சேரும். இவர்களுக்கு எதிரிகளே இல்லை எனலாம். 9ஆம் எண்ணில் பிறந்தோர் மட்டும் இவர்களுக்கு ஒத்துழைப்பு தருவதில்லை. சோம்பேறித்தனம் மட்டுமே இவர்களின் நட்பான எதிரி. எவ்வளவோ திறமைகளைக் கொண்ட இவர்களுக்கு யாரேனும் ஒருவர் தூண்டுகோலாக இருப்பது வாழ்வில் உயர்ச்சியை கூட்டும். நீர்நிலைகள், பசுமையான மரங்களைக் கண்டால் தன்னையே மறந்து விடுவர்.